ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோபம் இருக்கிற இடத்தில்தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்வாங்க. அதற்கு ஏற்றது போல்தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். விருச்சிக ராசி செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு? இந்த ஆடி அமாவாசையில் நீங்க என்ன செய்தால் நன்மைகளை பெறணும்? நன்மைகளை பெற இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும்? அதுவும் என்ன விஷயத்தை செய்யக்கூடாது? உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பின்னடைவுகள் அனைத்தும் தீர இந்த ஆடி அமாவாசை நல்ல தீர்வாக அமைந்திருக்கும். இருக்கிற 12 அமாவாசைகளிலுமே இந்த ஆடி அமாவாசை மிகவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு? இந்த ஆடி அமாவாசையில் என்னவெல்லாம் செய்தால் நீங்கள் மென்மேலும் உங்களோட வாழ்க்கையில வளர முடியும்? இது பற்றின முழுமையான தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்களாகிய நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்பதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டது. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு காணாமல் போகணும் அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் செவ்வாய்க்கிழமையில் சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்தீங்கன்னா நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி என்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவிடவும் செய்யுங்கள். சிவபெருமானின் அருளால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, உங்களை நீங்களாகவே தேற்றிக் கொள்வீர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விடாப்பிடியாக அதை பிடித்து கொண்டு அந்த விஷயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னு மிகவுமே கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். பதுங்கிய பின்பு பாயும் புலி என்று சொல்வார்கள் அல்லவா, அது விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு சரியாக பொருந்தும். ஏனெனில் பார்ப்பதற்கு அமைதியாக இருப்பீர்கள், ஆனால் உங்களோட செயல்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். அதற்காக எப்பவுமே அமைதியானவர்கள் நீங்கள் என்று சொல்ல முடியாது. நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஒரு விஷயத்தில் தவறு நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அதை தயங்காமல் சொல்லி தட்டி கேட்கக்கூடியவர்களாக விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பீர்கள். கோபம் கண்டிப்பாக அந்த இடத்தில் வரும்.
உங்களோட கோபத்திலுமே ஒரு நியாயம் இருக்கும். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் ஆடி மாதத்தில் என்னவெல்லாம் செய்தால் நன்மைகளை பெற முடியும் என்பதை பார்க்கலாம். ஆடி மாதம் வந்துட்டு சுக்லபட்ச ஏகாதசி வரும். அப்ப இருந்து கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரைக்குமே உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும். இந்த ஆடி மாதத்தில் பாருங்கள், கிராம தேவதை கோவில்கள் திறக்காத கோவில்கள் கூட திறந்த அம்மன் கோவில்களில் பூஜைகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவார்கள். இந்த ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் கோவிலில் நீங்கள் எலுமிச்சை பழம் விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா கூடுதல் பலன்களையும் பெற முடியும். ஆனால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த எலுமிச்சை பழ விளக்கம் ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. அதே போல இந்த ஆடி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் காமாட்சி அன்னையை வணங்கி வந்தீங்கன்னா திருமணத்தடை விலகி சுபஷம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் உங்களுடைய குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக நீங்கள் வழிபட்டீங்கன்னா திருஷ்டிகள் விலகி ஒரு செழிப்பு பிறக்கும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் வந்தீங்கன்னா உங்களோட வீடு, இல்லம், கடை, வியாபாரம் இது எல்லாமே செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். ஆடி மாதம் சுக்ல ஏகாதசி தினத்தன்று நீங்கள் அன்னதானம் செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களுமே பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் வந்துட்டு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் மகாலட்சுமி அன்னையை வழிபட்டீங்கன்னா வீட்டில் செல்வ நிலை அதிகரிக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாதம் அம்மன் வழிபாடு செய்யும் பொழுது மறக்காமல் நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகளால் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு என்கிற விஷயத்தை இப்ப பார்க்கலாம். முதலில் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசி சங்கடத்திற்கு ஆனாலும் சரி, ஆனால் மனதில் இருக்கிற விஷயத்தை சொல்லிடணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்தக்கூடியவர்கள் தான் நீங்கள். மற்றவர்களுக்கு அவர்களோட வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். ஏனெனில் உங்களுடைய நட்சத்திராதிபதி குரு பகவான் வந்துட்டு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால உங்களுடைய செயல்களில் தடுமாற்றம், குழப்பம் வரலாம். பின்விளைவு பற்றி யோசிக்காமல் செயல்பட்டீங்கன்னா தேவையில்லாத நெருக்கடிக்கு ஆளாகிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். குருவின் பார்வை 2, 4, 12ஆம் இடங்களுக்கு உண்டாவதுனால விரய செலவு கட்டுக்குள் வரும். அலைச்சல்கள் கொஞ்சம் குறையும். உறக்கமின்றி தவித்தவர்களுக்கு கூட நிம்மதியான தூக்கம் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை காணாமல் போகும். பணவரவு சீராக இருக்கும். நீங்கள் இந்த மாதம் கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். ஏனெனில் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவிற்கும் குரு பார்வை இப்ப உண்டாவதுனால இதுவரைக்கும் இருந்த போராட்டம் முடிவிற்கு வந்துவிடும். அதனால தான் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். தாய் வழி உறவில் அக்கறை அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, போராட்டம் இதெல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். அதுவும் ஒரு சில விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சொத்து சேர்க்கை கூடும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக முடியும். அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். அர்த்தாஷ்டம சனியை சஞ்சரித்து வந்தாலுமே உங்கள் நட்சத்திர அதிபதி இப்ப வக்ரம் அடைந்திருப்பதனால இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். மனதில் நிம்மதி உண்டாகும். கடந்த மாதம் வரைக்கும் இருந்த ஒரு போராட்ட நிலை இப்பொழுது மாறும். பெரிய மனிதர்களின் ஆதரவு பக்கபலமாக உண்டாகும். நீங்கள் கோவில் சென்று வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது தவற விடாதீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் உங்களோட வேலையில எந்த ஒரு தேவையில்லாத ஆசைக்கும் இடம் கொடுக்காதீர்கள். சட்டத்திற்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இதை செய்தால் சில நெருக்கடிகளுக்கு நீங்கள் ஆளாகலாம். அதனால கவனமாக உங்களோட வேலையை செய்யணும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் சரியாக செய்தீங்கன்னா மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேகம் விவேகத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் நீங்கள். உங்களுக்குமே இந்த ஆடி மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். ஏனெனில் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நெருக்கடிகள் நீங்கி ஒரு நன்மை பிறக்கும். உங்கள் புத்தி சாதுரியம் திறமையாக வெளிப்படும். உடலில் இருந்த பாதிப்பு நீங்கும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் முடிவிற்கு வரும். தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் சரி கலைஞர்களுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்ப கிடைக்கும். சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழிலை விரிவு செய்வதற்கு நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். சொல்லப்போனால் பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்திலுமே இதுவரைக்கும் ஏற்பட்ட பாதிப்புகள் காணாமல் போகும். உங்களுடைய குழந்தைகளின் மீது அக்கறை அதிகரிக்கும். வருமானம் சீராக இருக்கும். முன்னேற்றம் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு நடக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பாதையை உருவாக்கும்.
விவசாயிகளுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மையான மாதம். அதுவும் சிறு சிறு வியாபாரிகளுக்குமே இந்த மாதம் ஆதாயம் அதிகரித்து காணப்படும். எவ்வளவு உழைக்கிறீர்களோ அதற்கேற்ற முன்னேற்றம் பிறக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகி இருக்கு. தம்பதிக்குள் இணக்கம் உண்டாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மிகவுமே ஈஸியான காலகட்டமாக அமையும். கஷ்டங்கள் விலகி நன்மை பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. இந்த ஆடி அமாவாசையில் முதலில் என்ன செய்யணும் என்பதை பார்க்கலாமா? ஆடி அமாவாசை தினத்தன்றைக்கு நாம் நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். ஏனெனில் ஆடி அமாவாசை என்பது 12 அமாவாசைகளிலுமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசை அன்றைக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது மிகவுமே நல்லது. அன்றைக்கு முன்னோர்களை வழிபட்டால் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் விலகும். அவர்களுக்கு எள்ளும் நீரும் வைத்து பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது மிகவுமே நல்லது. அதே போல இறைவன் வழிபாட்டில் சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு மிகவும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசையில் உங்களோட குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்து விடுங்கள். நீங்கள் பித்ரு கடமை செய்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமி தினத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள், காரிய தடைகள் இதெல்லாம் காணாமல் போகும். ஆடி அமாவாசை நாளில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். இப்ப ஆடி அமாவாசையில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ என்ன செய்யக்கூடாது என்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஆடி அமாவாசை தினம் மட்டுமில்லாமல் அமாவாசை திதி எப்பெல்லாம் வருதோ, அதாவது மாதம் மாதமும் நம்மளோட வீட்டில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே கடனாக கொடுக்கக்கூடாது. அன்றைய தினம் யாருக்கிட்டையுமே நாம் கடனாக எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கவும் கூடாது. முக்கியமாக நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. முடி வெட்டுவதும் நகம் வெட்டுவதும் இந்த செயலை செய்யக்கூடாது. வெறும் நெற்றியோடும் இருக்கக்கூடாது. மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீறு ஏதாவது பூசணும். வெறும் நெற்றியோடு அன்றைய தினம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் யாருக்கிட்டையுமே கோபப்பட்டு பேசி அவர்களிடம் வீண் பிரச்சனை, சண்டை, தேவையில்லாத வார்த்தைகளையோ சாபத்தையோ வாங்கவே கூடாது. அன்றைய தினம் நிதானமாக இருக்கணும். உங்களிடம் அவர்கள் சொன்னாலும் நீங்கள் சண்டை போடும்போது மனதளவில் கூட உங்களுக்கு ஏதாவது திட்டி சாபத்தை விட்டு விடுவார்கள். இந்த ஒரு நிகழ்வு உங்களோட வாழ்க்கையில பல பின்னடைவை கொடுத்துவிடும். தவறாமல் இந்த விஷயத்தை கடைபிடியுங்கள். எந்த ஒருத்தர்கிட்டையுமே தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள். இப்படி இருந்தால் நன்மைகள் பலவும் உங்களை வந்தடையும்.
என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு என்பதை பார்த்தோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி நேயர்களே.